GST வரி சீர்திருத்தம், நரேந்திர மோடி அவர்களே நாட்டு மக்களோட பேசியிருக்கிறார். எந்தெந்த பொருட்கள் விலை குறைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் பேசினார். அது மக்கள்கிட்ட இப்பொழுது பெரிய அளவில் ரீச் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இதை நாங்கள் எட்டு வருஷத்துக்கு முன்னாலே சொன்னோம், ரெண்டரை லட்சம் கோடி மக்கள் இந்தியர்கள் சேமிக்க போகிறாங்கன்னா இதை தான் நாங்கள் அப்பயே சொன்னோம், நீங்கள் அதை அப்பயே செஞ்சிருக்கலாம். இப்போ கூட நீங்கள் வரி குறைப்பு பண்ணியிருக்கிறதா இருக்கட்டும், வருமான வரி உச்சரம்ப உச்சவரம்பை உயர்த்தியதன் மூலமாக கிடைக்கிறது எல்லாமே இதை அப்பயே செஞ்சுருக்கணும். இன்னொன்று, இந்த வரி சீர்திருத்தத்தினால பாதிக்கப்பட போகிறது வந்து மாநிலங்கள் தான். எங்களுடைய இதில் வரியில் சரிபாதி இதில் வந்து இதாக போகுது, குறைய போகிறது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு, இந்தியை எதிர்க்கிறோம் என்கிற ஒரே காரணத்திற்காக இந்த மாநிலம் வஞ்சிக்கப்படுகிறது, கல்விக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு புலம்பலையும் சேர்த்து புலம்பி இருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இன்னைக்கு மட்டுமில்லை, திமுக தொடக்க காலத்திலேருந்து பொய் பொய்யை தவிர எதுவுமே பண்ணலை. பொய்களை உருவாக்கி அந்த பொய் தொழிற்சாலையிலேருந்து அதை ப்ரொடியூஸ் பண்ணி வெளியில அனுப்பி அதை மக்கள்கிட்ட விற்று they are dream merchants. ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி, அப்புறம் மூணு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி. அதாவது ட்ரீம் மெர்ச்சன்ட்ஸ்னா இல்லாத ஒன்றை சொல்லி ஆனால் ஒன்றை திசை திருப்பி திசை திருப்பி ஏமாத்துறதுங்கிறது அவங்க வேலை. திராவிட ஆட்சியில் திமுக அதிமுக யாருங்க கூடின விலை குறைந்ததாக சரித்திரம் உண்டா? இதுதான் என் கேள்வி. என்னைக்காவது ஒரு நாள் ஸ்டாலின் காமிக்கட்டும். எங்கள் அப்பா காலத்திலேருந்து ஆரம்பித்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் விலைவாசியை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருந்த விலைவாசியை இந்தந்த விஷயத்தில் குறைச்சிருக்கோன்னு ஏதாவது காமிக்கட்டும்.
விலை ஏற்றுற பிறகு அடுத்த மாநிலத்தை விட அது கம்மியாக இருக்குங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான்.
ஒன்றே ஒன்றா சொல்லுவாங்க. இது ஒன்று. உலக சரித்திரத்திலேயே கூடின விலையை குறைச்சிருக்கிற ஒரே ஆள் மோடி மட்டும்தான். அதுவும் அட்டஸ்டோக் ஒரு முந்நூற்றம்பது எசென்ஷியல் கமாடிட்டி விலையை குறைக்கிறதெல்லாம் ஒன்றும் ஈஸியான விஷயம் இல்லைங்கிறத முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது இவர் என்ன சொல்றாரு, எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே குறைத்திருந்தால் என்ன ஏமாத்து கேட்கிறார். எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் பதினேழு பதினெட்டு வரிகளை ஒன்றாக இணைத்து ஜிஎஸ்டி உருவாக்கிய போது இவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு நஷ்டம் வரும், நீங்க அந்த வரி விகிதம் பண்ணியிருக்கிறீங்களே. ஏன்னா காங்கிரஸ் பீரியடில் ஒவ்வொன்றும் முப்பத்தி மூணு சதவிகிதம் நாற்பது சதவிகிதம் வாட் வரி வந்து தேர்ட்டி த்ரீ ஃபார்ட்டி அறுபத்தேழு பெர்சன்ட் வரி இருந்தது, தொண்ணூறு பெர்சன்ட் வரி இருந்தது. நம்ம ராஜா நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருங்க இந்திரா காந்தி பீரியடில். அந்த சோசலிஸ்ட் பேட்டர்ன் மக்களை நசுக்கிறது, முதலாளிகளை உருவாக விடாமல் தடுத்ததெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ஆகையினால அந்த முப்பது நாற்பது இதெல்லாம் முப்பத்தி மூணு இதெல்லாம் குறைச்சி மேக்சிமம் இருபத்தெட்டு. அஞ்சு ஸ்லாப், ஜீரோ வச்சா அஞ்சு ஸ்லாப், இல்லைன்னா நாலு ஸ்லாப். இருபத்தெட்டு பதினெட்டு பன்னெண்டு அஞ்சு ஜீரோ. இப்போ பதினெட்டு அஞ்சுமா ரெண்டு ஸ்லாப்புக்கு வந்துருக்கு. அன்னைக்கு அந்த இருபத்தெட்டுக்கு வரும்போதே எல்லா பொருள்களும் பதினேழு வரிகளை இணைத்து என்ன வரி வருமோ அதை விட குறையா ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் பர்சன்ட் குறையா ஃபிக்ஸ் பண்ணாங்க. எல்லாத்துலேயும் என்ன வருதோ ஃபைவ் பர்சன்ட் குறையா, ப்ளஸ் ஆர் மைனஸ் ஃபைவ் இருந்தது. அப்போ இவர்களெல்லாம் இல்லை இல்லை இதனால மாநிலத்துக்கு வருவாய் இழப்பு வந்துடும், மாநிலத்தினுடைய முன்னேற்றம் தடைபட்டுரும், அதனால எங்களுக்கு இழப்பீடு நிதி வேண்டும் என்று கேட்டு காம்பன்சேஷன் செஸ் என்று ஒரு வருஷம்னு அரசாங்கம் பேசினது, இல்லை ரெண்டு வருஷம் வேணும்னு மாநிலங்கள் பேசினது. அப்போ ரெண்டு வருஷம் கொடுக்க ஆரம்பிச்சு ஐந்து வருஷம் ஐந்து வருஷம் மோடி அரசு கொடுத்துருக்கு.
கொரோனா வந்துருச்சு, அடுத்தடுத்து கொரோனா.
ஐந்து மாநில அரசினுடைய வருவாய் இழப்பை இழப்பீடு செய்வதற்கு மோடியினுடைய மத்திய அரசு கொடுத்த காசையும் வாங்கி கொண்டு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்க சொல்லியிருந்தால் ஏழைகள் எங்க சார் போயிருக்கும் பணம்? எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்க கொடுத்திருந்தா அந்த காசும் திமுக சுரண்டி தின்னிருக்கும். இப்போ திமுக நிதி கேட்கறது எதுக்காக? தமிழ்நாடு வளர்க்கறதுக்கா? சுரண்டி திங்கத்துக்கு நிதி கேட்கறாங்க, வேற எதுக்குமே நிதி கேட்கல. சுரண்டி நாலாயிரம் கோடி சென்னைக்கு கொடுத்தது எதுக்கு? டிரைனேஜ் ஃபண்டு. சுரண்டி தின்னு விட்டு நாற்பத்தி நாலு நாற்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் எண்பத்தொம்போது பர்சன்ட் ஆளுக்கு ஒரு பர்சன்டேஜ் பேசிட்டு இருந்தார்கள். சுரண்டி திங்கிற திருடனுக்கு இதை பேசுவதற்கு யோக்கியதை கிடையாது. காம்பன்சேஷன் செஸ் வாங்கி அஞ்சு வருஷமா மத்திய அரசுல இருந்து இலக்கு நிதி வாங்கி விட்டு மாநில அரசுன்னு சொல்றது கிடையாது. ரெண்டாவது, நீங்க டாக்ஸ் பெருசு அநியாயம் என்று சொன்னால் ஐம்பது பர்சன்ட் சதவீதத்தை நீங்க தானே வாங்கினீங்க. ஐயா இது வேண்டாத நிதியா, அநியாயம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்ல. நீங்க சொல்லலையே, நீங்கள் வாங்கி தின்றீர்கள், அதை யாரும் மறுக்க முடியாது. ஐம்பது பர்சன்ட் மட்டுமில்லை, மொத்தத்தில் எழுபத்தொம்போது பர்சன்ட் உங்க கையில வந்து கொண்டு தான் இருந்தது. பாக்கி இருபத்தொன்னுல வைத்து கொண்டு எந்த பில்ஃபரேஜும் இல்லாம மோடி அரசு செய்திருக்கிறார்.
அதுவும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு தான் அந்த நிதியும் கூட.
இல்லை, அதையும் சொல்றேன் பாருங்க. அன்னைக்கு ஜிஎஸ்டியினுடைய பதிவர்கள் எண் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை அறுபத்தஞ்சு லட்சம், இன்னைக்கு one point five two crore, ரெண்டரை மடங்கு கூடிருக்கு. ரெண்டரை மடங்கு ஏன் கூடித்து அப்படின்னா, பதினேழு இடத்துல டாக்ஸ் கட்டுறது, எட்டு இடத்துல டாக்ஸ் கட்டுறது, ஒவ்வொரு இடத்துக்கும் அலையிறது, ஒவ்வொரு துறையினுடைய அதிகாரியும் பிடித்து பில்றது, ஒவ்வொரு துறை அதிகாரிக்கும் லஞ்சம் கொடுக்கறது, டிரான்ஸ்போர்ட் குட்ஸ் மூவ் ஆகாமலே இருக்கிறது,
குட் சார். மணிக்கணக்காக டோல்ல நிற்கிறது.
இது எல்லாம் அட்ரஸ்ட் தூக்கி விட்டது மோடி அரசாங்கம். ஆகையினால வணிகர்களுக்கு சந்தோஷம் வந்தது. அரசு நேர்மையாக இருந்தால் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் என்று சொல்லி ரெண்டரை மடங்கு வரி செலுத்துவோர் எண்ணிக்கை கூடியிருக்கு. அதே மாதிரி பொது வரியும் கூட பொது வரியும் கூட அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது வருமான வரி ரெண்டாயிரத்தி பதிமூணுல மூன்றரை கோடி இருந்தது, இன்னைக்கு பத்தரை கோடி நபர்கள் வரிமா வருமான வரி தாக்கல் செய்கிறார்கள். அப்படின்னா எந்த அளவுக்கு மூடி இருக்கு? கிட்டத்தட்ட மூணு மடங்கு கூடி இருக்கிறது. அதாவது அன்னைக்கு ஒன்றரை பர்சன்ட் இருந்தது, இன்னைக்கு ஆறு பர்சன்டாக வரி செலுத்துவோர் எண்ணிக்கை கூடியிருக்கு. வரி செலுத்துவோர் ஏன் வராங்கன்னு நேர்மையை பாராட்டி வருகிறார்கள். அப்போ இந்த நேர்மையில நீங்க கேள்வி கேட்குறீங்கன்னு புரிஞ்சுக்கங்க. சரி, இப்ப என்ன சொல்றீங்க? இதுக்கு எங்களுக்கும் கிரெடிட் வேணும், நீங்க மட்டும் குறையக்கல, மாநில அரசும் சேர்ந்து தானே குறைக்குது அப்படின்னு கேட்குறீங்க. இப்ப ஏன் கேட்குறீங்க தெரியுமா? இதுவரைக்கும் ஏன் கேட்கல தெரியுமா? இந்த தடவை காம்பன்சேஷன் கஸ் கிடையாது, இழப்பீடு நிதி அதை கொடுக்கறதுக்கு மத்திய அரசு தயாராக இல்லை. என்ன நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் உங்களால் சம்பாதிச்சிட முடியும், நீ சம்பாதிச்சு நாங்கள் சம்பாதிக்கிற அனுபவத்தை பார்த்துட்டேன், அவன் என்னால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிடுது. திடீர்னு யோசிச்சு இப்போ கண்டுபிடிச்சு அப்போ எங்களுக்கு தானே ஐம்பது பெர்சன்ட் இருக்கு அப்படிங்கிற. இப்போ உங்களுக்கு ஐம்பது பெர்சன்ட் இருக்குன்னு சொன்ன ஆளு வருமானம் அந்த காலத்துல எனக்கு பணமே தரல, நயா பைசா தரல, ஒரு பைசா தரல, எனக்கு உரிய பைசா கேட்கறேன், எனக்கு உரிய பைசா நீ கேட்கவே இல்லை, திருட்டுத்தனம், பொய். என்ன ஒரு எம்ஓயு சைன் பண்ணி வந்துட்டு அந்த முழுக்க முழுக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் உரிய டிஸ்கிரேட்டரி அமௌண்ட், சென்ட்ரல் கவர்மெண்டுடைய கண்டிஷன்ஸுக்கு நீ எம்ஓயு போட்டு சைன் பண்ணிட்டு வந்து இங்க அதை நிறைவேற்றல, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல, அது உனக்குரிய பணம் இல்லை. எல்லாத்துலேயும் மத்திய அரசாங்கத்துக்குன்னு ஒன்று ஒரு நிதி நீங்க கொடுத்தாகணும். அந்த நிதியில கான்ட்ரிபியூட்டரி ஃபண்டு ஸ்டேட்டுக்கு வரும், சில ஃபண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் மத்திய அரசினுடைய டிஸ்கிரிட்டரி. அந்த மத்திய அரசினுடைய டிஸ்கிரிட்டரி பணத்திலிருந்து நீங்கள் பணம் கேட்டீர்கள், அவர் கொடுக்கவில்லை. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு பைசா தரல, தமிழகம் என்றால் ஒதுக்குகிறது. சார், உங்களுக்கு ஜிஎஸ்டியில் அப்போ ஐம்பது பர்சன்ட் வந்துட்டு இருந்ததில்ல, அதை எப்படி தரலன்னு நீங்க சொல்ல முடியும்? அந்த ஃபினான்ஸ் கமிஷன் படி உங்களுக்கு நாற்பது நாற்பது சதவீதமாக இருந்தது, கூட்டி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி இல்லையா? அதிகரித்து கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி தானே. ஃபினான்ஸ் கமிஷன் உங்களுக்கு கான்ட்ரிபியூட்டரி ஃபண்ட்ஸை, அதுவும் பாரதிய ஜனதா கட்சி. அப்ப எல்லா ஃபண்டையும் வாங்கி வைத்து விட்டு மத்திய அரசுக்கு பேர் போறதை இவர் தடுப்பாரா? தான் வாங்கின காசை கூட வாங்கினேன்னு சொல்ல மாட்டாராம். ஆனா ஐம்பது பர்சன்ட் இப்ப நீங்க எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னு புரியல. இப்ப கூட காம்பன்சேஷன் இல்லைன்னு ஆனதுனால சொல்றீங்க. காம்பன்சேஷன் நீங்க வாங்க வேண்டும் என்று நினைத்தால் இழப்பீடு இதுலையும் வரும் என்று நினைத்தால் வரல, கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஸ்கோப் இல்லை. அப்படி இருந்தால் உங்களை சொல்லுவதற்கு நியாயமே இல்லை. ஆனால் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் மாதிரி ஒரு ஜென்யூன் பர்சன் கிடையாது. இப்படி காங்கிரஸ் சில மாநிலங்கள், எதிர்கட்சி இண்டி கூட்டணி மாநிலங்கள் எங்களுக்கும் தானே பங்கு இருக்கு. ஆமாம் சொல்லிக்கோங்களேன், எங்களுக்கு என்ன இருக்குன்ட்டாங்க. ஒரு ஆமாம் நீங்களும் ஐம்பது பர்சன்ட் செலுத்துறீங்க, மாநிலங்கள்லாம் சேர்ந்து தான் நம்ம இருக்கோம், சொல்லிக்கணுங்க, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மக்களுக்கு என்ன தெரியும்னா, நாம் சொன்னாலும் மக்கள் ஏற்கவில்லைன்னு உங்களுக்கு தெரியுது. ஏன்னா இவங்க எப்பப்பாலும் எதிர்ப்பு, எதுனாலும் எதிர்ப்புன்னு தெரிவித்துட்டு இருந்தாங்க. ஏன் மோடி வந்தாரு அப்படின்னா, இவர்கள் நாங்க தான் இதுக்கு கிரெடிட், நாங்க தான் பண்ணோம், நாங்க தான், இவங்க ஒண்ணுமே பண்ணல. மோடி வந்து ரெட் ஃபோர்ட்ல சொல்றார் சுதந்திர தின முறையில், தீபாவளிக்கு உங்களுக்கு பரிசு. உடனே பாஜக ஆளும் மாநிலங்கள், சில எதிர்கட்சி மாநிலங்கள், உதாரணமாக வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்காலில் தீபாவளியை விட அதிகமாக கொண்டாடுறது தசரா.
தசரா.
குஜராத் எடுத்துக்கிட்டால் தசரா ரொம்ப முக்கியம், தீபாவளிக்கு தக்க தாண்டியா உலக ஃபேமஸ். அப்போ என்ன சொல்கிறாங்க, தீபாவளின்னு முடிவு பண்ணால் அதை தசராக்கு முன்னாலேயே வந்துடுதுன்னா இன்னும் பிரயோஜனமாக இருக்குமே அப்படின்னு உடனே ப்ராசஸை உடனே ரொம்ப துரிதப்படுத்தி ஹேஸ்டன் பண்ணி கரெக்டாக மாலையபட்ச அமாவாசையிலேருந்து ஆகும் இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு கொண்டு வந்தா, தீபாவளி கிஃப்ட்டு, மாலையபட்சத்தினுடைய நவராத்திரி கிஃப்ட்டு, இதெல்லாம் ஹிந்துக்களுக்கு பிடித்து விடும். இவன் என்னைக்கு தீபாவளிக்கு தீபாவளிக்கு வாழ்த்து கூட சொல்ல மாட்டான்.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு கவர்மெண்ட் இருக்க, தீபாவளிக்கு வாழ்த்து கூட சொல்லாது, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாது.
ஆமா.
அவர் தீபாவளி கிஃப்ட்டுன்னு சொன்ன உடனே இவனுக்கு வயிறெல்லாம் எரியுது, அப்படி எரி இங்கேருந்து தொண்டை வரைக்கும் எரியுது. ஸ்டாலினுக்கு எரியுது, உதயநிதிக்கு, எல்லாருக்கும் எரியுது. அது என்ன தீபாவளி கிஃப்ட்டு? அப்ப எங்களுக்கு பங்கு இருக்கு, உங்களுக்கு பங்கு இருந்தா தீபாவளி வாழ்த்து சொல்லி வாங்கிக்கோ. உனக்கு தீபாவளி கிஃப்டாகத்தான் முதல்வர் கொடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தீபாவளி ஹிட்ல ஐம்பது பர்சன்ட் கிஃப்ட்ல இருக்குன்னு சொல்லட்டுமே, தீபாவளியை நாங்களும் சேர்ந்து கொண்டாடுறோம்னு சொல்லட்டுமே, சொல்ல மாட்டாங்க சார். அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றதெல்லாம் பொய். ஆனால் ரொம்ப ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஜெனூனாக இருக்கிறதுனால சொல்லிக்கிறியா, சொல்லிக்கோ, உனக்குன்னு நீ சேர்ந்து தானே இருக்க, சொல்லிக்கோ, என்ன இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் இவர்களுக்கு அந்த கிரெடிட் கொடுக்கக்கூடாது என்பதுதான் நான் உறுதியாக.